ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். கிடுகு அப்படிங்கிற ஒரு வெற்றி திரைப்படத்தை இயக்கிய திரு வீரமுருகன் அவர்கள் இயக்கத்தில் அடுத்து நாதுராம் கோட்சே அப்படிங்கிற ஒரு திரைப்படம் உருவாகி முடிந்து விட்டதுங்க. தற்போது அந்த திரைப்படத்தை ஓடிடியில் ரிலீஸ் செய்வதற்கான வேலைகளும் ஆரம்பமாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஓடிடியில் வந்து பார்த்தீங்கன்னா பரமசிவம் ஓடிடி மற்றும் சிவன் ஓடிடி ஆகிய இரண்டு ஓடிடியில் வெளியிடுறாங்க. முக்கியமாக இந்த படத்தை தயாரித்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமலட்சுமி ப்ரொடக்ஷன், ஈஞ்ச நாடு பதினெட்டு பட்டி கனெக்ஷன், நாக ப்ரொ நாகா ப்ரொடக்ஷன் மற்றும் சிவகுமார் இணைந்து இந்த திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தை வந்து கைலாசா நாட்டில் வெளியிட வேண்டும், அதுவும் எந்த தணிக்கையும் செய்யாம வெளியிட வேண்டும் அப்படின்னு திருவண்ணாமலையில் உள்ள அங்கே நித்யானந்தா ஆசிரமத்தில் வந்து அங்கே இன்வைட் பண்ணியிருக்காங்க. இது போல் வந்து இந்த திரைப்படத்தை வந்து உங்கள் கைலாசா நாட்டில் வந்து நீங்கள் எந்த தணிக்கையும் பண்ணாமல் அந்த திரைப்படத்தை முழுதாக வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நித்யானந்தா அவர்கள் வந்து கிடுகு திரைப்படத்திற்கு வந்து நம்ம டைரக்டர் வீரமுருகன் அவர்களுக்கு வந்து ஒரு விருதும் கொடுத்திருக்காரு. என்ன விருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைலாசா தர்மரக்ஷா விருது அப்படிங்கிற ஒரு விருதையும் நம்ம கிடுகு பட இயக்குனர் திரு வீரமுருகன் அவர்களுக்கு நித்யானந்தா அவர்கள் வந்து வழங்கியிருக்காங்க. இந்த நிலையில தற்போது கிடுகு பட இயக்குனர் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவை நீங்களே பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிடுகு படத்தின் இயக்குனர் வீரமுருகன் பேசுகிறேன். ஈஞ்சநாடு பதினெட்டு பட்டி கனெக்ஷன் ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் சிவகுமாரன் சிவன் ஓடிடி ராமலட்சுமி ப்ரொடக்ஷன் இணைந்து நாதுராம் கோட்சே இந்த திரைப்படத்தை தயாரிச்சிருக்கோம். மார்ச் ஏழாம் தேதி இந்த திரைப்படம் வந்து இந்துக்களின் பேராதரவுடன் சிவன் ஓடிடி பரமசிவன் ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை அனைத்து இந்து சொந்தங்களும் கண்டிப்பாக பார்த்து வெற்றியடை செய்யணும்னு சொல்லி உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். என்றைக்குமே நாங்கள் இந்து தர்மத்துக்காண்டி எங்களால் முடிஞ்ச உழைப்பை கொடுப்போம். இதுதான் எங்களோட லட்சியம் கூட. பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஹிந்த்.
இந்துக்கள் எல்லாம் தயாராக இருங்க. மார்ச் ஏழாம் தேதி இந்த திரைப்படம் வந்து நாதுராம் கோட்சே அப்படிங்கிற திரைப்படம் வந்து வெளியாக போகுதுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பல உண்மைகளை புட்டு புட்டு வச்சிருக்காரு நம்ம டைரக்டர் திரு வீரமுருகன். கண்டிப்பா இந்த திரைப்படத்தை எடுப்பதற்கே தனி தைரியம் வேண்டும். அந்த வகையில நம்ம வீரமுருகன் அவர்களை தாராளமா பாராட்டலாம். கிட்டத்தட்ட கேரளா ஃபைல்ஸ் மாதிரி இந்த திரைப்படமும் இந்தியா முழுக்க பேசப்படும். நம்ம வந்து இந்த படத்துக்கு கொடுக்குற பேராதரவு தான் இந்த படத்தை வந்து இந்தியா முழுக்க பேச வைக்கும், ஹிந்துக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும். கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை சிவன் ஓடிடியில் நீங்கள் பார்க்க வேண்டும். முக்கியமாக எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக இந்த படத்தில், இந்த நாதுராம் கோட்சே திரைப்படத்தில் வந்து நம்ம ராணுவ வீரர் குருமூர்த்தி அவர்கள் இரண்டு பாடல்களையும் எழுதியிருக்காருங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த படத்தை பார்க்குறப்ப அந்த பாடல் என்ன ஏதுன்னு உங்களுக்கு வந்து தெரிய வரும். இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியாக்க வேண்டியது ஹிந்துக்களாகிய உங்கள் கையில் தான் இருக்குது. Thank you friends.